முன்னாலே பாதி வெட்டிட்டீங்க, பின்னாலே வெட்டிட்டீங்க, மோடிக்காக ஓட்டு போடுங்கன்னு போடுறீங்க, யாருக்கும் புரியல. 12/2/26ஆம் நாள் திண்டுக்கல் எம்பிஎம் கல்லூரியுடைய பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் நடத்திய போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்து அனைத்திந்திய அண்ணா திமுக கழகத்தின் சார்பில் அன்றைக்கு எங்கள் கட்சியை சேர்ந்த நாங்களெல்லாம் வந்து ஆதரவு கொடுத்தோம். அந்த நேரம் பேசுகின்ற பொழுது அந்த துணை பேராசிரியர் ஆசிரியர்கள் ஒருவர் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர், என்னுடைய பெயரை சொல்லி, நான் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள், நீங்கள் இந்த எங்கள் கல்லூரிக்கு இப்போ ரோடு போட்டு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க. அதுவும் செய்யலாமா? உங்கள் ஊரில் உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி நாங்கள் மோடி ஐயா பிஜேபியில் இருக்கிறார், எங்களுக்கு இல்லை போடுற ஓட்டு இல்லைன்ற போகிறாங்க, அதுவும் சேர்த்து ஓட்டு போட சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். முன்னாலே பாதி வெட்டிட்டீங்க, பின்னாலே வெட்டிட்டீங்க, மோடிக்காக ஓட்டு போடுங்கன்னு போடுறீங்க, யாருக்கும் புரியல.